சத்தியத்தை விசுவாசிக்கிறவர்கள் எனக்கு சாட்சி. இப்ப தாசன் என்கிறவர் கொடுத்ததான சாட்சிகளை நான் உங்களுக்கு காண்பித்தேன். பிதா கொடுத்ததான சாட்சியை காண்பித்தேன். பிதாவையும் இயேசுவையும் குறித்து இயேசு சொன்னதான சாட்சியை நான் உங்களுக்கு காண்பித்தேன். அவர் நமக்குள் ஆவியாயிருந்து கொடுக்கிறதான சாட்சியை குறித்து நான் வசனங்களை காண்பித்தேன். அடுத்து அவர் வேறொரு காரியத்தையும் சொன்னார். என்னவென்று சொன்னால், நீங்களும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். உணர்ந்து அறிந்து விசுவாசிக்கிற நீங்களும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லி அவர் ஏசாயா 43ஆம் அதிகாரத்திலும் 44ஆம் அதிகாரத்திலும் சொல்லி இருக்கிறார் அல்லவா? என்ன சாட்சியை அவரை விசுவாசிக்கிறவர்கள் கொடுத்தார்கள், கொடுக்கிறார்கள், கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வாசிக்கலாம். திரும்ப ஏசாயால காணப்பட்ட அந்த வசனங்களை உங்களுக்கு குறிப்பிட்டு விட்டு நான் தொடர்ந்து போக விரும்புகிறேன். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 12வது வசனத்துடைய இரண்டாவது பகுதி, நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த கர்த்தர் என்கிறவர் தேவன் என்பதற்கு சாட்சி, அவரை அன்றி வேறொரு தேவன் இல்லை என்பதற்கு சாட்சிகளாக இருப்பார்கள் விசுவாசிகள் என்று அவர் சொல்லுகிறார். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 8வது வசனத்தினுடைய இரண்டாவது பகுதியை வாசிக்கலாம். இதற்கு நீங்களே என் சாட்சிகள், என்னை தவிர தேவனுண்டோ கர்த்தர் கேட்கிறார். அங்க பேசுகிறதான நீங்கள் அவரை எப்படி வேணா சொல்லலாம், பிதா என்று சொல்லலாம், Jehowah என்று சொல்லலாம், ஏலோகிம் என்று சொல்லலாம், என்னை சிருஷ்டித்தவர் என்று சொல்லலாம், என்னுடைய நாயகர் என்று சொல்லலாம், அவர் ஒருவரே தெய்வம் என்று சொல்லலாம். அவர் பேசுகிறார். என்ன சாட்சி கொடுக்கிறார் தெரியுமா அந்த கர்த்தர்? இதற்கு நீங்களே என் சாட்சிகள், என்னை தவிர தேவன் உண்டோ, வேறொரு கண்மலையும் இல்லையே, வேறொருவனையும் அறியேன், ஒருவனையும் அறியேன், வேறொரு தெய்வம் என்று எனக்கு யாரையும் தெரியாது, என்னை அன்றி வேற தெய்வம் இல்லை, அதற்கு நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள். விசுவாசிக்கிற நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள். வேதத்தை வாசிக்கிற நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள். கர்த்தரை தவிர தேவன் ஒருவர் இல்லை, கர்த்தரை தவிர கண்மலை என்று ஒருவர் இல்லை என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லி ஏசாயா 44ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 20, 21வது வசனங்களை நீங்க போய் வாசிக்கும் பொழுது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இந்த குமாரனை குறித்ததான அந்த வெளிப்பாடு உங்களுக்கு அந்த இடத்துல ஆச்சரியமா இருக்கும். அன்றியும் நாம் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம். ஆண்டவராகிய இயேசு Christ, அதாவது தாசன் என்று சொல்லப்படுகிறவர் எனக்கு சாட்சியாயிருப்பார், என்னை குறித்து சாட்சி சொல்லுவார், எனக்கு முன்னும் எனக்கு பின்னும் தெய்வம் இல்லை, அப்படியெல்லாம் நம்பிட வேண்டாம் என்று சொல்லி ஏசாயா 43, 44 அதிகாரத்தில் பேசினதான அந்த தாசன் மனிதனாக வெளிப்பட்டு, அதாவது குமாரனாக வெளிப்பட்டு குமாரனாய் இருந்தவர் வெளிப்பட்டு அல்ல, தேவன் குமாரனாக வெளிப்பட்டு என்று சொல்லி அர்த்தம். அதனால்தான் 1 தீமோத்தேயு 3:16 முக்கியமான வார்த்தை, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். தேவனுடைய குமாரன் என்று இருந்த இரண்டாம் நபர் மாம்சத்தில் வெளிப்படவில்லை, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அதரிசனமானவர் நமக்காய் தரிசனமானார். அதை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது, இவர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி. அப்ப இந்த வசனத்தை வாசிக்கலாம். 1 யோவான் 5 அவர் என்ன சாட்சி கொடுக்கிறார்? 20வது வசனம் 21வது வசனத்துல, சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு அவரை அறிந்து கொள்ள முடியவில்லை. அவர் பெரியவராயிருக்கிறார், வானாதி வானங்களுக்கு மேலே உயர்ந்தவராயிருக்கிறார், ஒன்றான மெய் தெய்வமாயிருக்கிறார், வானாதி வானங்களும் கொள்ளாதவராக அவர் காணப்படுகிறார். அவரை அறிந்து கொள்வதற்கு, அந்த சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம். என்ன புத்தியை கொடுத்திருக்கிறார்? என்ன அறிவித்திருக்கிறார்? முன்றே பார்த்தோம் நம்ம, நானே அந்த சத்தியம்னு சொன்னார். நான் தான் சத்தியம், நான் தான் வழி, நான் தான் ஜீவன், நான் தான் நித்திய ஜீவன், நான் தான் உயிர்த்தெழுதல் என்று சொன்னார் அல்லவா? நானே அவர் என்று சொன்னார் அல்லவா? அதுதான் சாட்சி. இவர் என்ன எழுதுகிறார் யோவான்? அவருடைய குமாரனாகிய இயேசு Christ எனப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இருவருக்குள் இருக்கிறோமா? இருவரை அறிந்திருக்கிறோமா? அல்லது அந்த ஒன்றான மெய்தேவன் நமக்காக ஒரு ரூபத்திலே குமாரனாக வெளிப்பட்டு அவரை குறித்து நமக்கு அறிவித்து இருக்கிறாரா? அதாவது தன்னை குறித்து நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாரா? தன்னை குறித்து நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. ஆனபடியினால் தான் நீங்க தொடர்ந்து வாசிக்கும் பொழுது இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று 20வது வசனம் சொல்லுகிறது. இவரே, அதாவது இப்படி வெளிப்பட்டு ஒரு குமாரனாக, தேவனுடைய குமாரனாக, மனிதனாக, மாம்சத்திலே ஒரு ரூபத்திலே காணப்பட்டு அநேகரால் நிராகரிக்கப்பட்டதான அவர் கொடுத்ததான சாட்சி நானே அவர் என்கிற சாட்சி. இவரை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது, இவரே மெய்யான தேவனும். இவரே, கோடு போட்டு வைத்துக் கொள்ளுங்க, பைபிள் எடுத்தீங்கன்னா இவரே இந்த இயேசு Christ வே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். உங்களுக்கு ஜீவன் வேணும்னா, நித்திய ஜீவன் வேணும்னா, நீங்க பரலோகத்துக்குள்ள பிரவேசிக்கணும்னா இந்த ஆண்டவராக இயேசு Christ எப்படி தெரியுமா நம்பணும்? மெய்யான தேவன் என்று நம்பணும். இவர் மட்டும்தான் மெய்யான தேவன் என்று நம்பணும். கடினமாயிருந்தா அங்க பேசின கர்த்தரே தேவன் என்று நம்ப வேண்டும். நீங்க விசுவாசிக்கல அப்படின்னு சொன்னா நீங்க விக்கிரக ஆராதனை செய்கிறீர்கள், விக்கிரகத்துக்கு பின்பாய் இருக்கிறீர்கள் என்று நான் சொல்லவில்லை. வேதம் அடுத்த வசனத்திலே அதை சொல்லுகிறது. 21வது வசனம், பிள்ளைகளே நம்மை நேசிக்கிறபடினால், நித்திய ஜீவன் வேண்டும் என்று இந்த வேதத்தை நாம திருப்பி வாசிக்கிறபடினாலே நம்மை பார்த்து வேதம் பேசுகிறது, பிள்ளைகளே நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக் கொள்வீர்களாக. கர்த்தராகிய இயேசு Christ மட்டுமே மெய்யான தேவன், நித்திய ஜீவன் என்று ஏற்றுக்கொள்ளலனா பிதாவானவர் வேறொருவர் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த பிதாவை நீங்கள் தேடவில்லை, ஆராதிக்கவில்லை, அந்த பிதாவினுடைய பிள்ளைகளும் நீங்க கிடையாது. ஏனென்றால் அவர் நமக்காக மனிதனாக இறங்கி வந்து வெளிப்பட்டு தன்னை குறித்து சொன்னதான சாட்சி நானே அவர்.
உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும்படி விசுவாசித்து என்னிடத்திலே வருவதற்கு உங்களுக்கு மனதில்லை என்று சொல்லி அவர் பேசினார். அதனால் தான் இந்த வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக் கொள்வீர்களாக. ஏன் எழுதப்பட்டிருக்கு தெரியுமா? பின்னாட்களில் வருவார்கள், பிதாவானவர் வேறொருவர், இயேசு வேறொருவர் என்று சொல்லி காண்பித்து கொடுக்கிறதற்கு அநேகர் வருவார்கள். கள்ள உபதேசங்களை உங்களுக்கு கொண்டு வருவார்கள். அந்த தேவன் மனிதனாக வெளிப்பட முடியாது என்று சொல்லி அநேகர் உங்களோடு கூட வந்து பேசுவார்கள் என்பதனாலே வேதம் தெளிவாய் எழுதியிருக்கிறது. அப்படி நீங்கள் நம்புவீர்கள் என்று சொன்னால் பிள்ளைகளே, விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக் கொள்வீர்களாக. ஆமேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.